வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நம்ம சேனலுக்கு இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் வந்தீங்க, நம்ம சேனலில் திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட்டும் ஒட்டஞ்சத்திரம் மார்க்கெட்டும் விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவும் தொடர்ந்து கொடுத்துட்ருக்குறேங்க. இந்த பதிவு அனைத்தும் வேணும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. பச்சை மிளகாய் இன்று கொஞ்சம் சற்று விலை உயர்வுங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவாயிலிருந்து தொள்ளாயிரம் ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தொள்ளாயிரம் ரூபாய்ங்கிற நல்ல பை அளவு இருக்கணுங்க. முருங்கைங்க, கரும்பு முருங்கை, செடி மரத்துக்காய் மூணு டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ அறுபது ரூபா வரைக்கும், செடி முருங்கை ஒரு கிலோ ஐம்பதுக்கும், மரத்துக்காய் நாற்பது ரூபாயிலிருந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய் பார்த்தீங்கன்னா வரத்து ரொம்ப ரொம்ப திருப்பூர் மார்க்கெட்டு கம்மிங்க. இருபது கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக ஆயிரத்தி இரநூறு வரைக்கும், குறைந்தபட்ச விலை ஆயிரம் ரூபா வரைக்கும், ஒரு கிலோ ஐம்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா நானூறு டு ஐநூறு ரூபாய்ங்க. ஒரு கிலோ முப்பது டு முப்பத்தி மூணு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா இரநூறு டு முந்நூறு ரூபாய்ங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய் இருபது கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையை ஆயிரம் டு ஆயிரத்தி நானூறுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாயிலேருந்து எழுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக எட்நூறுரூவா வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக ஐநூறுரூவா வரைக்கும், ஒரு கிலோ நாற்பது டு ஐம்பது ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை ஐநூறு டு ஏழ்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது டு முப்பது ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் முப்பது கிலோ கொண்ட பை முந்நூறு டு எட்நூறுரூவாய்ங்க. கொஞ்சம் கழிச்சு கிழங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பத்து ரூபா ரேட்டில் நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருபது டு இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும் நல்லா பெஸ்ட் குவாலிட்டி விற்பனை ஆகுதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி ஐம்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூறுரூவாய்க்கும், பல்லு பூண்டு ஐம்பது டு எண்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தக்காளி விலை சற்று இன்றைக்கி உயர்வுங்க. வெளியூர் இருபத்தெட்டு கிலோ கொண்ட பாக்ஸ் பந்தல் தக்காளி முந்நூறு டு முந்நூற்றி ஐம்பதுக்கு வந்த தக்காளி இன்றைக்கி நானூறு டு நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்திருக்குதுங்க. பாக்ஸ் குறைஞ்ச ஒரு நூறுரூவா ஏறிக்குதுங்க. லோக்கல் தக்காளி தரமான தக்காளி ஒன்றும் பெருசாக வராதனால லோக்கல் தக்காளி வந்து பெருசாக எந்த முன்னேற்றம் இல்லைங்க. இருபத்தி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான தக்காளி லோக்கல் தக்காளி சாகோ காஞ்சனா பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது எண்பது வரைக்கும் போயிருக்குதுங்க. மற்ற தக்காளியில் நூறு டு நூற்றி முப்பதுக்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை இன்றைக்கி இருபது டு பதினெட்டு ரூபாயிலேருந்து இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி, செகண்ட் குவாலிட்டி பத்து ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. புதினா தழை ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா கட்டு நாலு ரூபாயிலேருந்து அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முட்டைக்கோஸ் நாற்பது கிலோ மூட்டை முந்நூறு முந்நூற்றி ஐம்பதுக்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ பத்து ரூபாயிலிருந்து இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
கேரட் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கேரட் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் முப்பது ரூபாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி இருபதுக்கும், தேர்டு குவாலிட்டி பத்து ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு முப்பது கிலோ மூட்டை ஆறுநூறுக்கும், சில்லறை விற்பனை ஒரு கிலோ முப்பது டு நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. மரநெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பப்பாளி நூற்றி இருபதுக்கும், செகண்ட் குவாலிட்டி பப்பாளி நூறு ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. சப்போட்டா பழம் ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் ஃபஸ்ட் குவாலிட்டி சப்போட்டா பழம் வந்து விற்பனை ஆகுதுங்க. செகண்ட் குவாலிட்டி இருந்தால் கிலோ முப்பது ரூபா இருபது ரூபாய்க்கும் கூட போகுதுங்க. இப்போ மாங்காய் பார்த்தீங்கன்னா கோமாங்காய் சீசனுங்க. பதினஞ்சு டு இருபது கிலோ கொண்ட பாக்ஸ் முந்நூறு டு நானூறுரூவா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனையாகுதுங்க. வெண்டங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக ஆறுநூறுவா வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக நானூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தவரங்காய்ங்க, கொத்தவரங்காய் பார்த்தீங்கன்னா கடந்த வாரத்துக்கு இந்த வாரம் விலை சற்று உயர தொடங்கி உள்ளதுங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையை இன்றைக்கி ஐநூறுரூவா வரைக்கும், குறைந்தபட்ச விலையை கொத்தவரங்காய் நானூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. காய்கறி கொஞ்சம் விலை ஏற தொடங்கி உள்ளதுன்னு சொல்லாங்க. கத்திரிக்காய் சிம்ரன் கத்திரிக்காய் இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை முந்நூறு டு நானூற்றி ஐம்பது வரைக்கும் விற்பனையாகுதுங்க. அதுலேயே பவானி பார்த்தீங்கன்னா அது இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை ஃபஸ்ட் குவாலிட்டி இருந்தால் ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பொரியல் தட்டை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பொரியல் தட்டையாக இருந்தால் முந்நூறு டு நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. இஞ்சி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரத்து அதிகங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட நானூறு டு ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது டு இருபத்தி அஞ்சு ரூபா தான் ஹோல்சேல் ப்ரைஸுங்குது. எலுமிச்சை மலம் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி இருந்தால் எண்பது டு நூறுரூவாய்ங்க. செகண்ட் குவாலிட்டி அறுபது ரூபாய்ங்க விற்பனையாக இருக்குதுங்க. வெள்ளரிக்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் வெள்ளரிக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சின்ன வெங்காயம் விலை குறைவுன்னு சொல்லுவாங்க. மைசூர் வெங்காயம் வர்றது, லோக்கல் காய் அதிகமாக வருது. திருப்பூர் மார்க்கெட்டில் வெங்காய விலை இன்றைக்கி சற்று குறைவு தானுங்க. இருபத்தஞ்சு கிலோ கொண்ட சின்ன காய் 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 பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை ஆயிரம் ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. தொள்ளாயிரத்துக்கு விற்பனையாக இருக்குது, எட்நூறு காய் இருக்குதுங்க. ஆவரேஜ் எட்நூறு டு ஆயிரம் ரூபாய்ன்னு சொல்லுவாங்க. இதே நாற்றுக்காய் பார்த்தீங்கன்னா பை ஆயிரம் ஆயிரத்தி நூறு விற்பனையாக இருக்குதுங்க. அதுவே பார்த்தீங்கன்னா விலை ஸ்லோவாக தான் போச்சுங்க. காட்டுக்குள்ளே நாற்றுக்காய் ஒரு கிலோ இன்றைக்கி நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் வாங்கிக்கிறாங்க. ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினாலும் எக்ஸ்போர்ட்டுக்கு வாங்கிக்கிறாங்க. வியாபாரத்துக்கு வாங்கினா பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாய்க்கு தான் வாங்கியிருப்பாங்க. ஏன்னா மார்க்கெட்டே பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம், மதுரை, கோயம்புத்தூர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தாறு, ஐம்பத்தேழு விற்பனையாக இருக்குதுங்க. ஐம்பது டு ஐம்பத்தேழு ரூபா அங்கேயும் விற்பனைங்க. இதுக்கப்புறம் செலவு கமிஷன் இல்லாமல் இருக்குதுங்க. காட்டுக்குள்ளே நாற்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும் இன்றைக்கி வாங்கிக்கிறாங்க. பெரிய வெங்காயம் இன்றைக்கி ஒரு கிலோ பத்து டு இருபது ரூபா வரைக்கும் வாங்கிக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயத்தில் சொல்லாம விட்டுங்க. காய்க்காய் இன்றைக்கி காட்டுக்குள்ளே நாற்பது ரூபாயிலிருந்து கீழே தான் வாங்கிக்கிறாங்க. விதை வெங்காயம் காய்க்காய் நாற்பது ரூபாயிலிருந்து கீழேங்க. அரசாணிக்காய் ஐம்பது கிலோ மூட்டை இன்றைக்கி அதிகபட்ச விலையை நானூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையாக முந்நூறு இரநூத்தம்பதுக்கு காய் தரமில்லாத காய் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூசணிக்காய் ஐம்பது கிலோ மூட்டை ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் நானூறுரூவாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி பூசணி முந்நூற்றி ஐம்பதுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. காலிஃப்ளவர் பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா நானூறு டு ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க.
இருபத்தி நாலு பூ பார்த்தீங்கன்னா ஏழ்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தேங்காய் சிறிய ரக தேங்காய் மீடியம் பெருவெட்டு மூணு டைப்பாக வருதுங்க. நல்ல பருவட்டு பார்த்தீங்கன்னா காய் ஒன்றுக்கு முப்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் முன்ன குறையாத விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. மீடியம் சைஸ் தேங்காய் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச விலையாக பதினாறு ரூபாயிலிருந்து இருபத்தி மூணு ரூபா வரைக்கும், நச்சு பொடி பத்து டு பன்னெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சுண்டைக்காய் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் சுண்டைக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. தர்பூசணிக்காய்ங்க, இந்த தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திருப்பூர் மார்க்கெட்டு நிறைய வந்துருந்துங்க. ஐம்பது கிலோ மூட்டை தரமான தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவாய்க்கு வந்து இன்றைக்கி விற்பனை ஆகிருக்குதுங்க. அதுலேயே கழிச்சுக்காய் பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ மூட்டை நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. காட்டுக்குள்ளே ஒரு கிலோ எட்டு ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக வாங்குறாங்க. கோவக்காய்ங்க இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை நானூறு டு ஏழ்நூறுரூவா வரைக்கும் இன்றைக்கி கோவக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. கோவக்காய் பார்த்தீங்கன்னா சற்று வரத்து கம்மி, இன்றைக்கி விலை வந்து சுறுசுறுப்பாக தான் போயிருக்குதுங்க. அடுத்து கொய்யாப்பழங்க. கொய்யாப்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையை நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் கொய்யாப்பழம் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. தக்காளி விலை எப்போ ஏறும் எப்போ ஏறும்னு கேட்டிருந்தீங்க. தக்காளி விலை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விலை ஏற தொடங்கி உள்ளச்சுங்க. ஆனால் இருந்தாலும் இன்றைக்கி விலை ஏறுங்க ரீசன் பார்த்தீங்கன்னா பக்ரீத் நோம்பி வந்து வெளியில் வரும் வர்றதுனால வந்து அங்கே விலை ஏறிக்குன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் தக்காளி இனி வரும் நாட்களில் அதிகபட்சம் இருபது நாள் இருபது நாள் பார்த்தீங்கன்னா தக்காளி விலை பாக்ஸுக்குன்னு ஒரு நூறுரூவா ஏற வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. தொடர்ந்து தக்காளி செடி வைக்கிறவங்க சரியான பராமரிப்பு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.